இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
ஆதரவு வாபஸ், அடுத்த சிக்கலில் பாஜக. naveenpatnaik திடீர் ட்விஸ்ட், இனிதான் மோடிக்கு இருக்கு. வெடிக்க காத்திருக்கும் 9 எம்பிக்கள். பாஜகவை பழிதீர்க்க துடிக்கும் பிஜேடி. நடைபெற்று முடிந்த மக்களவைத் தேர்தலோடு ஒடிசா, ஆந்திர பிரதேசம், சிக்கிம், அருணாச்சல பிரதேசம் போன்ற மாநிலங்களில் சட்டமன்ற தேர்தலும் நடைபெற்றது. இதில் ஒடிசா மாநிலத்தில் ஆட்சியில் இருந்த பிஜு ஜனதாதளம் கட்சியை வீழ்த்தி முதல் முறையாக பாஜக ஆட்சியை பிடித்தது. முதல்வராக பொறுப்பு வகித்து வந்த பிஜி பட்நாயக் மறைவுக்கு பிறகு அவருடைய மகன் naveenpatnaik Biju Janata தளம் என்ற கட்சியை தொடங்கினார். பின்பு கடந்த 2000 ஆண்டில் நடைபெற்ற சட்டசபை தேர்தலில் naveenpatnaik அமோகமாக வெற்றி பெற்று அம்மாநில முதல்வரானார். அதனைத் தொடர்ந்து 5 தேர்தல்களில் வெற்றி பெற்று 24 ஆண்டுகளாக முதல்வராக பணியாற்றி வந்த naveenpatnaik சட்டமன்ற தேர்தலில் தோல்வியடைந்தார். அதன்படி மொத்தம் 147 இடங்களில் 78 இடங்களிலும் பாஜக கைப்பற்றி முதல் முறையாக ஆட்சியை பிடித்தது. பிஜு ஜனதா தளம் 51 இடங்களையும், காங்கிரஸ் 14 இடங்களிலும், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் ஒரு இடங்களிலும், சுயேட்சை ஒரு இடங்களிலும் வென்றது. அதேபோல் மொத்தம் உள்ள 21 மக்களவை தொகுதிகளில் பாஜக 20 தொகுதிகளிலும் காங்கிரஸ் ஒரு தொகுதியையும் வெற்றி பெற்றிருந்தது. பிஜு ஜனதா தளம் ஒரு தொகுதியை கூட பெற முடியாமல் படுதோல்வி அடைந்துள்ளது. இந்த நிலையில் பாஜகவுக்கு எங்களின் ஆதரவு இல்லை என்ற அறிவிப்பை நவீன் பட்நாயக்கின் பிஜு ஜனதா தளம் அறிவித்துள்ளது. கடந்த 2000, 2004 ஆண்டுகளில் பாஜகவோடு பிஜு ஜனதா தளம் கட்சி சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றது. கடந்த 2009 ஆண்டு மக்களவை சட்டமன்ற தேர்தலின் போது பிஜு ஜனதா பாஜக கூட்டணி உடைந்தது. இரு கட்சிகளும் தனித்தனியே போட்டியிட்டாலும் கடந்த 5 ஆண்டுகளில் பிரச்சனையின் அடிப்படையில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வெளியில் இருந்து ஆதரவை பிஜு ஜனதா தளம் கடைபிடித்து வந்தது. இதனிடையே நடைபெற்று முடிந்த தேர்தலில் பிஜு ஜனதா தளம் படுதோல்வி அடைந்துள்ளது. இந்த நிலையில்தான் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஆதரவு இல்லை என்ற நிலைப்பாட்டை பிஜு ஜனதா தளம் எடுத்துள்ளது. இதுகுறித்து நாடாளுமன்றத்தில் இனி பாஜகவுக்கு எங்களின் ஆதரவு இல்லை, தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஆதரவு என்ற கேள்விக்கே இடமில்லை, இனி நாங்கள் எதிர்க்கட்சி மட்டுமே என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆட்சியில் மாநிலங்களவையில் பாஜகவுக்கு போதிய பெரும்பான்மை இல்லாததால் பிஜு ஜனதா தளம் உள்ளிட்ட கூட்டணியில் இல்லாத கட்சிகளின் ஆதரவை பெற்று முக்கிய மசோதாக்களை நிறைவேற்றி வந்தது. பிரச்சனைகளின் அடிப்படையில் மத்திய அரசுக்கு ஆதரவு என்ற கொள்கையை பிஜு ஜனதா தளம் பின்பற்றி வந்தது. இந்த நிலையில் பிஜு ஜனதா தளத்திற்கு ராஜ்யசபாவில் மொத்தம் 9 எம்பிக்கள் இருக்கும் நிலையில் அவர்களுடன் ஒடிசா முன்னாள் முதல்வரும் பிஜேடி கட்சி தலைவருமான naveenpatnaik ஆலோசனை கூட்டத்தை கடந்த திங்கட்கிழமை நடத்தினார். அதில் மாநிலங்களவையில் பிஜு ஜனதா தளம் துடிப்புமிக்க எதிர்க்கட்சியாக செயல்பட வேண்டும், ஒடிசா மாநில மக்களின் பிரச்சனைகளை முன்னிறுத்தி பேச வேண்டும் என்று எம்பிக்களிடம் வலியுறுத்தினார். ஆலோசனை கூட்டம் முடிந்த பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய பிஜேடி மூத்த எம்பி ராஜ்யசபா சஸ்மித் பத்ரா, பிஜேடி எம்பிக்கள் இந்த முறை பிரச்சனைகளை பேசுவதில் மட்டும் நின்றுவிடக்கூடாது. மத்தியில் இருக்கும் பாஜக அரசு ஒடிசாவின் நலனை புறக்கணித்தால் அவையை முடிக்கவும் அவர்கள் தயாராக உள்ளனர். ஒடிசாவின் நலன்களை மத்திய பாஜக அரசு தொடர்ந்து புறக்கணித்து வருகிறது. மாநிலத்தில் பல இடங்களில் கைபேசி சேவை தரம் மோசமாக உள்ளது. மக்களுக்கு வங்கி சேவைகள் கூட முழுமையாக கிடைக்கவில்லை. மாநிலத்தில் வங்கிகளின் எண்ணிக்கை குறைவாக உள்ளதே இதற்கான காரணமாக உள்ளது. நிலக்கரி சுரங்கங்கள் மூலம் ஒடிசாவுக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான பங்கை மத்திய அரசு தொடர்ந்து மறுத்து வருகிறது. இது மாநில மக்களின் நலன்களுக்கு எதிரானது என்றார். மெகா தோல்விக்கு பிறகு தனது நிலைப்பாட்டில் இருந்து பின்வாங்கியிருக்கும் பிஜேடி இனி தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஆதரவில்லை என்கின்ற புதிய நிலைப்பாட்டை எடுத்துள்ளது. பாஜகவுக்கு பெரும் பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. பாஜகவை சேர்ந்த மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் பிஜு ஜனதா தளம் ஆதரவுடன் ஒடிஷாவில் இருந்து மாநிலங்களவை தேர்வானதும் குறிப்பிடத்தக்கது.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.